அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான முக்கியமான பதிவு தான். ஜோதிடத்துல வந்து இணைவுகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அப்ப அந்த இணைவுகள் அப்படின்னா நம்மளுடைய யோகங்களும் கண்டிப்பாக நம்ம வந்து ரொம்ப கவனம் கவனமாக இருக்கணும். ஒரு யோகத்திற்கு வந்து அவயோகம் அப்படிங்கிற ஒரு கிரகம் இருக்கும். அவயோகி அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கத்தானே செய்யும். அந்த வகையில் வந்து ஒருத்தர் உஸ்கம்ப நாம யோகத்தில் போய் பிறந்துட்டார் அப்படின்னா அவருக்கு வந்து சனி யோகி, சனி கண்டிப்பாக யோகி. அப்ப அவயோகி யாரு? சந்திரன். அப்ப அந்த அவயோகி சந்திரன் அப்படின்னு சொல்லி வரும்போது நாம் இந்த விஸ்கம்ப நாம யோகத்தில் பிறந்து சனியை யோகியாக வைத்திருக்கிற நபர். ஏன்னா சனி அவருக்கு காலம் பூரா வந்து யோகினா யோகத்தை தான் செய்வார், மைனஸ் எல்லாம் செய்ய மாட்டார், நல்லா இருப்பாங்க. ஆனால் அவயோகத்தை செய்யக்கூடியவர் யாருன்னா சந்திரன். அப்ப ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இவருடைய வாழ்க்கையில் வந்து கடைசி வரைக்கும் ஆகாது. குழந்தை பிறந்தாலும் ஆகாது, மனைவியும் ஆகாது, மனைவியா வந்தாலும் ஆகாது. அதற்கடுத்து இந்த விஸ்கம்ப நாம யோகத்திற்கு அதிகண்ட நாம யோகம் ஆகாது. ஏன்னா அதிகண்ட நாம யோகத்தோடைய யோகி வந்து யாருன்னா சந்திரன். அதற்கு அடுத்து வந்து என்ன சொன்னா வஜ்ரநாம யோகம் ஆகாது. வஜ்ரநாம யோகம் ஆகாது, ஏன்னா அதற்கு யோகி சந்திரன் தான். அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்றான்னா சுப்ரம் நாம யோகம் ஆகாது. ஒரு சில கேஸுகள் வந்து ஏன்னா டைவர்ஸ் ஆச்சு, ஏன்னா நட்சத்திர பொருத்தம்லாம் இருக்கும். அந்த அங்க அவயோகி என்று சொல்லக்கூடிய ஒரு யோகங்கள் அங்கே வந்து உள்ள வந்து முட்டியிருக்கும். நம்ம இதெல்லாம் கவனிக்கிறதெல்லாம் கிடையாது. அப்ப கவனிக்கணும். நட்சத்திரத்தை மத்து மட்டுமே நீங்கள் வைத்து பொருத்தம் பார்த்து வந்து எல்லாரும் கிண்டல் அடிக்காங்க இல்லையா, எத்தனை ஜோதிடம் பார்த்தீங்க, நட்சத்திரங்கள் எல்லாம் வச்சு பார்த்து இணைச்சிங்க, அவர்களெல்லாம் டைவர்ஸ் ஆகாம இருக்காங்க அப்படின்னா அதற்கு காரணம் இந்த மாதிரி ஒரு அமைப்பை நீங்கள் தெரிந்திருக்க வேண்டும், தெரிந்திருக்க வேண்டும். இப்ப வந்து ஒருத்தர் வந்து அயூஸ் இந்த இது கேதுவுடைய யோகம், கேதுவுடைய யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆயுஷ்மான். அதற்கடுத்து வந்து கேதுவுடைய யோகம் துருவநாம யோகத்துல போய் ஒருத்தர் பிறந்துட்டார். துருவநாம யோகத்துல போய் பிறந்துட்டார். இந்த துருவநாம யோகத்திற்கு வந்து யோகி யாருன்னா கேது. துருவநாம யோகத்திற்கு வந்து யோகி வந்து கேது. அவயோகி யாரு? சந்திரன். அப்ப அந்த அவயோகி வந்து ராகு, சந்திரன் கிடையாது, அவயோகி வந்து ராகு. அப்ப அந்த அவயோகி ராகு அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த நபருடைய வாழ்க்கைக்கு திருவாதிரை சுவாதி சதயம் ஆகாது. திருவாதிரை சுவாதி சதயம் ஆகாது. ஆனால் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, வண்டி ஓடுது, ஆனால் ஒற்றுமை இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதனால என்ன நடக்கும்? வாழ்க்கையில் தடம் மாற வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வந்து கண்டிப்பாக வந்துடும். வாழ்க்கையில் தடமாற வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வந்து கண்டிப்பாக வந்துடும். அப்ப நாம வந்து நம்மளுடைய குழந்தைகள் நாம் பிறந்திருக்கிற யோகம் என்ன? யோகம் என்பது யோகம் வேலை செய்யத்தான் செய்யும், அவயோகம் என்பது வேலை செய்யத்தான் செய்யும். அப்ப அந்த அவயோக நட்சத்திரங்கள் யார்? அவயோக அவயோகத்துக்குண்டான நட்சத்திரங்கள் என்ன? அதற்கடுத்து வந்து என்ன சொல்றாருன்னா வந்து அந்த அவயோகத்திற்குண்டான யோகம் என்னங்கிறது தெரிஞ்சுக்கணும். இது தெரியாமல் நீங்கள் மாட்டிக்கொள்ளாதீர்கள். இப்ப பிரீதி நாம யோகத்துல ஒருத்தர் பிறந்தாச்சுன்னு வைங்களேன், அவர்களுக்கு வந்து என்ன சொல்ற, புதன் தான் யோகி. எப்படி இருந்தாலும் அவன் நீங்க சொல்ல பிரீதி நாம யோகத்துல ஒருத்தர் படிக்கவே இல்லையா அப்படின்னு உண்மைதாயா இருக்கலாம். அந்த புதனுக்கு ஏதாவது ஒரு தடுதலையாக ஒண்ணு இருக்கலாம். ஆனால் மூளையில கட்டிக்காரனா இருப்பான். பிரீதி நாம யோகத்துல ஒருத்தன் பிறந்தாச்சுன்னா மூளையில கட்டிக்காரனா இருப்பான், சமயோகிதத்தை பத்தி தெரியும். அவன் அவனால் கொடுக்கக்கூடியது என்ன என்ன தெரியுமா? யோகமான க அவன் அவனுக்கு பிறக்கிற குழந்தைகள் கல்வியில் யோகமா இருக்கும். கல்வியில் அவனுக்கு யோகமா இருக்கும். அப்ப கல்வியில யோகமா இருக்கணும். நீ அந்த வழியில உன்னுடைய யோகி என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கிறார் அந்த வழியில வந்து நீ வளர்ச்சியை பார்த்து வந்து சந்தோஷப்படலாம். அதானே நம்மளுடைய பிறப்புடைய கர்மா. அப்ப பிரீதி நாம யோகத்தில் யார் பிறந்தாலும், விருத்தி நாம யோகத்தில் யார் பிறந்தாலும், அதற்கடுத்து சிவநாம யோகத்தில் யார் பிறந்தாலும் உங்களுக்கு தாராபலனில் வந்து என்ன சொல்றாருன்னா வந்து இந்த ஆயில்யம் கேட்ட ரேவதி என்னதான் உங்களுக்கு அது வந்து தாராபலன்ல நான் பிறந்த நட்சத்திரத்துக்கு சரியில்லை சாமி அப்படின்னீங்கனாலும், நீங்க சரியில்லைனாலும் அந்த மூணு நட்சத்திரம் உங்களுக்கு யோகத்தை செய்யும்.
மூணு நட்சத்திரமும் யோகத்தை செய்யும். அதே சமயத்துல வந்து என்ன சொல்றான்னா, அவயோகி என்பது யாரு? செவ்வாய். அதாவது வந்து பிரீதிநாம யோகத்திற்கும் விருத்திநாம யோகத்திற்கும் சிவநாம யோகத்திற்கும் யோகி புதன், அவயோகி செவ்வாய். அப்ப அந்த அவயோகி செவ்வாய் அப்படின்னு வரும்போது சித்திரை அவிட்டம், சித்திரை அவிட்டம் மிருகசீரிடம், இந்த நட்சத்திரங்கள் வாழ்நாள் ஃபுல்லா ஆகாது. அதை நல்லா வந்து நீங்க உண்மையாவே ஆகாது. உண்மையாவே ஆகாது அப்படிங்கும்போது நம்ம என்ன செய்யணும்? அந்த நட்சத்திரங்களிடம் ஒதுங்கித்தான் இருக்க வேண்டும். நட்சத்திரங்களும் ஒதுங்கித்தான் இருக்கணும். ஒரு நல்ல மாப்பிள்ளையா வீட்டுக்கு கிடைக்குது, உங்களுக்கு ஆகாத ந நட்சத்திரமாக உங்க யோகத்துக்கு ஆகாத நட்சத்திரமாக இருந்தால் அதுக்காக நம்ம டெலீட் பண்ணணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. குழந்தைகளுக்கு சரியா இருக்கா இணைச்சு வச்சிருங்க. நம்ம அந்த வருகின்ற மருமகனிடமோ மருமகளிடமோ டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கணும். டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்மளை நம்ம அவங்களுக்கு நம்ம பாதிப்பா இருக்கக்கூடாது, நமக்கு அவங்க பாதிப்பா இருக்கக்கூடாது. அப்ப இந்த புதனுடைய யோகத்தில் போய் பிறந்தவர்களுக்கு ஆகாத யோகங்கள் அப்படிங்கிறது ஒண்ணு உண்டு. அது வந்து சுகர்ம நாம யோகம் ஆகாது. அதற்கடுத்து சித்தி நாம யோகம் ஆகாது. அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா பிராமியம் நாம யோகம் ஆகாது. இதுக்கெல்லாம் யோகி யாருன்னா செவ்வாய். யோகி செவ்வாய். இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ஒவ்வொன்றா பார்க்கணும். ஏன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் என்ன சொன்னா தனித்தனியாக நம்ம வந்து என்ன இருபத்தி ஏழு யோகங்களுக்கும் தனித்தனியாக பேச முடியாது. உங்களுக்கு அவயோகி யாரு? உங்களுக்கு அவயோகி யாரு அப்படின்னா கண்டிப்பாக வந்து என்ன சொன்னாலும் ஒரு கிரகம் அவயோகியா வரும். அப்ப விஸ்கம்பத்திற்கு சந்திரன் அவயோகி, பிரீதிக்கு அவிட்டம், பிரீதிக்கு வந்து என்ன அவிட்டம், ஆயுஷ்மானுக்கு வந்து சதயம், சௌபாக்கியத்திற்கு வந்து பூரட்டாதி, சோபானத்திற்கு உத்திரட்டாதி, அதிகண்டத்திற்கு ரேவதி, அதிகண்டத்திற்கு வந்து ரேவதி, சுகர்மத்திற்கு சு சுகர்மத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா அசுபதி, ஆஹ் சூலத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து கார சூ சூழ திருதிநாம யோகத்திற்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து பரணி, சூழநாம யோகத்திற்கு வந்து கார்த்திகை, கண்டநாம யோகத்திற்கு ரோகிணி. கண்டநாம யோகத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா அவயோகி சந்திரன் தான். அதே சமயத்துல விருத்திநாம யோகத்திற்கு வந்து மிருகசீரிட நட்சத்திரம் வந்து அவயோகி, துருவநாம யோகத்திற்கு திருவாதிரை அவயோகி, அதற்கடுத்து வியாகத நாம யோகத்திற்கு வந்து புனர்பூசம் அவயோகி, அதே சமயத்தில் அர்சன நாம யோகத்திற்கு பூசம் அவயோகி, வஜ்ரநாம யோகத்திற்கு ஆயில்யம் அவயோகி, சித்திநாம யோகத்திற்கு வந்து மகம் அவயோகி, வியாதிபாத நாம யோகத்திற்கு வந்து சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய பூரம் அவயோகி, வரியன் நாம யோகத்திற்கு சூரியனுடைய நட்சத்திரமாய் உத்தரம் அவயோகி. அப்ப பரிகம் நாம யோகத்திற்கு பரிகம் நாம யோகத்திற்கு வந்து சந்திரன் அவயோகி. சிவநாம யோகத்திற்கு சித்திரை என்று சொல்லக்கூடிய செவ்வாயுடைய நட்சத்திரம் அவயோகி. ஆஹ் சிவம் நாம யோகத்திற்கு வந்து சித்திரை அவ சித்திரை அவயோகி. சித்தம் நாம யோகத்திற்கு சித்தம் நாம யோகத்திற்கு சுவாதி அவயோகி. சாத்தியம் நாம யோகத்திற்கு வந்து விசாகம் அவயோகி. சுப்ரம் நாம சுபம் நாம யோகத்திற்கு வந்து சனி அவயோகி. சுப்ரம் நாம யோகத்திற்கு வந்து புதன் அவயோகி. பிராமியம் நாம யோகத்திற்கு வந்து கேது அவயோகி. ஐந்திரம் நாம யோகத்திற்கு வந்து பூராடம் ஆகிய சுக்கிரன் அவயோகி. வைத்திரி நாம யோகத்திற்கு குரு சுக சூரியன் உத்திராட நட்சத்திரம் அவயோகி. அப்ப நீங்கள் நட்சத்திரத்தை மட்டும் கணக்கு பண்ணக்கூடாது. நம்மளுடைய அவயோகி யாரோ, நீங்க ஒரே வரியில முடிச்சிருப்பாங்க, அவயோகி வைத்திருதி நாம யோகத்திற்கு சந்திரன் அப்படின்னு முடிச்சிருப்பாங்க. ஏன்னா சாப்ட்வேர்ல அப்படித்தானே வரும். ஆனால் நாம் அவயோகி என்பது சந்திரனுடைய நட்சத்திரங்கள் மூணும் அவயோகி. சந்திரனுடைய நட்சத்திரங்கள் மூணும் அவயோகி. அதே சமயத்தில் சந்திரன் ஒவ்வொரு சந்திரன் யோகியாக வருகின்ற யோகங்களும் அவயோகி. இதை பிரிச்சு நம்ம சொல்றதுக்கு வந்து டைம் இல்லை, இருந்தாலும் இப்போதைக்கு நீங்க புரிஞ்சுக்கிடுங்க. உங்களுக்கு அவயோகியாக யார் வருகிறார்களோ அப்ப வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒவ்வொருத்தருக்கும் அவயோகி அவயோகி அப்படின்னு சொல்லக்கூடியதை வந்து இப்ப நம்ம சொல்லிடுறோம், முடிஞ்ச வரைக்கும் சொல்றேன். அப்ப பொதுவாக வந்து என்ன சொன்னா விஸ்கம்பத்திற்கு வந்து யார் அவயோகியாக வருவார்கள்? விஸ்கம்ப நாம யோகத்திற்கு அவயோகியாக வருகின்ற யோகம் அதிகண்டம். விஸ்கம்ப நாம யோகத்திற்கு அவயோகியாக வருவது அதிகண்ட நாம யோகம் அவயோகியாக வந்துடும். அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்றான்னா வஜ்ர நாமம் அவயோகியாக வரும். அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்றான்னா சுப்ரம் நாம யோகம் அவயோகியாக கண்டிப்பாக வந்துடும். பிரீதி நாம யோகத்திற்கு பிரீதி நாம யோகத்திற்கு அவயோகி என்று சொல்லக்கூடியது சுகர்ம நாம யோகம் அவயோகியாக வந்துடும். அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து சித்தி நாம யோகம் அவயோகியாக கண்டிப்பாக வந்துடும். அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்றான்னா பிராமியம் நாம யோகம் அவயோகியாக வந்துடும். இப்படி நீங்க கணக்கு பார்த்துக்கிடணும். பார்த்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து என்ன சொல்றான்னா நமக்கு யோகி என்று சொல்லக்கூடியது ஒன்று இருந்தால் அவயோகி என்று ஒன்று இருக்கும். அதே மாதிரி வந்து என்ன சொன்னா மூணு யோகங்கள் நமக்கு வந்து அவயோகியாக வரும். மூணு நட்சத்திரங்கள் வந்து அது ஆட்டோமேட்டிக்காவே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்ப நமக்கு எதிரானது எந்த எந்த இது, இப்ப ஒரு சிவநாம யோகம்னா எதிரி வந்து செவ்வாய். அப்ப செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் மூணும் அவயோகி. அந்த மூணும் அவயோகி அப்படின்னு சொல்லி வரும்போது நமக்கு அவயோகி என்று சொல்லக்கூடிய யோகி எதுங்கிறத நீங்க வந்து என்ன சொன்னா கொஞ்சம் ரைட்டிங் கெப்பாசிட்டி இருக்கணும்.
தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈஸி தான். அப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈஸி தான் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்றான்னா வந்து நீங்கள் கண்டிப்பாக இதை தெரிந்து வைத்து திருமண வாழ்க்கையில் திருமண சம்பந்தமான ஒரு நிகழ்வுகளில் இதெல்லாம் நம்ம பார்க்கணும். சில டைவர்ஸ் கேஸுகள்லாம் வரும்போது இதை விட இன்னும் நுணுக்கம் இருக்கு. ஒவ்வொருத்தருடைய பிறப்பு வந்து அஷ்ட சக்திகள் அப்படிங்கிற ஒரு யோகினி. இப்ப எனக்கு ஒரு யோகினி இருக்கு, எனக்கு வந்து என்னுடைய லக்கண புள்ளிக்கு ஒரு யோகினி இருக்கு. ஒவ்வொருத்தருடைய லக்கண புள்ளிக்கு உண்டான யோகினி அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிடணும். அப்ப அந்த லக்கண புள்ளிக்கு உண்டான யோகினி வந்து என்ன சொன்னான்னு எல்லாமே வந்து பெண்கள் தான், அது பூரா பெண்கள் தான். அதை வந்து என்ன சொல்றான்னா நாம் வழிபடணும். நினைத்தாலே வேலை செய்யும், நினைத்தாலே வேலை செய்யும். அதற்குண்டான சின்ன சிம்பல் என்று சொல்லக்கூடிய என்னது இருக்குது, அந்த மிருகங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு யோகினிக்கும் ஒரு மிருகங்கள் இருக்கிறது. அந்த கேரக்டர் நம்மகிட்ட அப்படியே இருக்கும், அந்த கேரக்டர் நம்மகிட்ட அப்படியே இருக்கும். அதுல எல்லாம் வந்து மாற்றம்லாம் கிடையாது. அப்ப ஜோதிடத்தை வந்து ரொம்ப நுணுக்கமாக பார்க்கணும். உங்களுக்கு அவயோகி என்று சொல்லி உங்களுக்கு ஜென்ரலாவே நீங்க நீங்க என்ன யோகத்தில் பிறந்திருக்கிறீர்களோ அதற்கு அவயோகி என்று சொல்லக்கூடிய ஒரு யோகி இருக்கிறது. அந்த அவயோகி என்று சொல்லக்கூடிய யோ அவயோகிக்கு உண்டான மூணு நட்சத்திரங்கள் இருக்கிறது. அந்த மூணு நட்சத்திரத்தையும் வாழ்நாளில் கைப்பிடிச்சிடவே பிடிச்சிடாது. அது பிடித்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா பெரிய சீரழிவை கண்டிப்பாக கொடுக்கும். அப்ப பெரிய சீரழிவை கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்றான்னா கண்டிப்பாக வந்து ஒன்றும் பண்ண முடியாது. இதெல்லாம் வந்து உள்ளார்ந்து வந்து என்ன சொன்னான்னா இன்புட்டுக்குள்ள போகணும். இன்புட்டுக்குள்ள போய் வந்து என்ன சொல்லலாம், ஒரு ஃபேமிலியில வந்து ஒரு குழந்தைக்கு வந்து சம்பந்தம் பண்ண போறோம், எல்லா பொருத்தங்களும் இருக்கிறது.
ஒரு
கடைசியில் அந்த குழந்தை பிறந்த யோகத்திற்கு அவயோகியார், அந்த நட்சத்திரத்துல மாப்பிள்ளை வரக்கூடாது. அவ அவயோ அந்த மூணு நட்சத்திரங்களுக்கு வந்து ஒவ்வொரு யோகங்கள் இருக்கு.
உண்டான
இப்ப திருவோணம் ஒரு வந்தால் திருவோணம் ஒருத்தருக்கு அவயோகிய, திருவோண நட்சத்திரம் வந்து ஒருத்தருக்கு அவயோகியாக வந்து விட்டால் அவ அது அந்த எந்த யோகம் வந்து என்ன சொன்னான்னா வந்து நமக்கு பிரச்சனைக்குரியது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்க்கணும்.
அவயோகி.
அந்த திருவோணம் அவயோகியாக வரும்போது என்ன சொன்னான்னா எந்த யோகம் வந்து என்ன சொன்னான்னா வந்து அவயோகியாக வருகிறது என்பதை நம்ம பார்த்து தான் சில விஷயங்களை செய்யணும். அப்ப பார்த்து செய்யும் போதுதான் நாம் வந்து என்ன சொன்னான்னா வந்து பூரணமான ஒரு வெற்றியை அடைய முடியுமே தவிர இல்லைன்னா கண்டிப்பாக முடியாது. இப்ப திருவோணம் வந்து ஒருத்தருக்கு அவயோகியாக வந்தது என்று சொன்னால் சாத்திய நாம யோகம் நமக்கு ஆகாது.
திருவோணம் நமக்கு அவயோகி, திருவோணம் நட்சத்திரம் நமக்கு அவயோகியா வந்தால் சாத்திய நாம யோகம் ஆகாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். அதே சமயத்துல வந்து என்ன சொல்றான்னா வந்து அவயோகி அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா வந்து இப்படியெல்லாம் கணக்குகள் இருக்கிறது. இந்த கணக்குகளை வந்து நாம் வந்து கண்டிப்பாக கண்டநாம யோகத்திற்கு வந்து கண்டநாம யோகத்தில் கண்டநாம யோகம் அப்படின்னு சொல்லி வந்தாச்சுன்னா அதற்கு அவயோகி வந்து சந்திரன். அப்ப அவயோகி திருவோணம் சாரி ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் யோகி இருக்கிறார்கள். அந்த யோகி ஆகாது. அப்ப அந்த யோகி ஆகாது அப்படின்னு சொல்லி வரும்போது நாம் அதை கவனத்தில் வைத்து இந்த திருமண பொருத்தங்களிலும் நட்பு பாராட்டுவதிலும், இப்ப நீங்க ஒரு இடத்துல வந்து நட்போட இருக்கீங்க, திடீர்னு பிளவு வந்துடுது. ஏன்னு நீங்க யோசனை பண்ண அப்படின்னா, நான் நல்லா தானே இருந்தோம், உன்னோட ஒரு இலையில சாப்பிட்டோம் அப்படின்னா அவங்க யோகி யாருன்னு பாருங்க, உங்களுடைய அவயோகின்னு யாருன்னு பாருங்க. அந்த அவயோகி உங்களுக்கு அவயோகி, அவர்கள் அவ அவர்களுக்கு யோகியா இருந்ததுன்னு என்ன செய்வீங்க? இப்ப நீங்க வந்து என்ன சொன்னா விஸ்கம்ப விஸ்கம்ப நாம யோகத்தில் போய் பிறந்திருக்கீங்க. உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா சனி யோகி, ஆனால் அவயோகி வந்து என்ன சொன்னான்னா சந்திரன் அப்படின்னு வந்துருச்சு. அப்ப அவயோகி சந்திரன் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்றான்னா, நாம வந்து அந்த வஜ்ரநாம யோகம் என்று சொல்லக்கூடிய யோக யோக யோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு நபருடன் நாம் பழகக்கூடாது. பழகினால் வந்து கண்டிப்பாக பிரச்சனை வந்துடும். அதற்கடுத்து அதிகண்ட நாம யோகத்தோடு வந்து நாம் பழகக்கூடாது. அதிகண்ட நாம யோகத்தோடு நாம் பழகக்கூடாது. அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா சுப்ரம் நாம யோகத்தோடு பழகக்கூடாது. இத்தனை வந்து கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். ஏன்னா சிக்கலான விஷயங்கள் வந்து என்ன சொன்னா பேசும்போது எனக்கே இவ்வளவு குழப்பங்கள் இருக்குது. குழப்பம்னு இல்லை, இதெல்லாம் ஏற்கனவே ஸ்கெட்ச் போட்டு எழுதி வச்சிருக்கிற விஷயம்தான். ஆனால் சொல்லும் போது கொஞ்சம் தடுமாறத்தான் செய்யும். நீங்கள் உங்களுக்கு உங்களுடைய யோகிக்கும் இன்னொருத்தருடைய யோகிக்கும் எதிர்வினை இருந்தால் அவர்கள் கூட பழக்கம் வைத்துக் கொள்ளாதீர்கள். அவரிடம் மற்ற ஹலோனா ஹலோன்னு சொல்லிக்கலாம். பொருளாதாரம் சார்ந்த ஒரு விஷயத்திலும் நாம் வந்து பிரச்சனைக்குரியவர்களாக நீங்கள் இருக்கக்கூடாது. அப்படி போயிருச்சுன்னா தான் அதான் கடைசியில வந்து பெரிய போராட்டங்கள், கோர்ட்டு கேஸ் எல்லாம் வருவதற்கு காரணம் இதான் காரணம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.